அனைவருக்கும் வணக்கம். இது மாதிரி மீட்டிங் இருக்குது வான்னு கூப்பிட்டாங்க, வந்திருக்கோம். என்னன்னே தெரியாமல் தான் வந்தோம். வரும்போது அதுக்கப்புறம் கேட்டு தான் சொன்னாங்க, இது மாதிரி வீடை பற்றியும் மற்ற பற்றியும் கொஞ்சம் தவறான தகவல் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீட்டுக்கு நிலம் வாங்கும்போது எதுக்கு நான் இது சொல்கிறேன்னா, 2010 இந்த இடத்தை தேடி கண்டுபிடிச்சி வாங்கி 13 இடம் பார்த்தோம். பிசி குணானந்த் சார் தலைமையில் அவரும் நானும் 2 பேர் தான் போகணும், வேறு யாரும் வரல. அப்போ இருந்து இது வரைக்கும் இருக்கிறதுல நான் ஒரு ஆள். 2010லேருந்து 13 இடம் தேடி கண்டுபிடிச்சி இந்த இடம், இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்டு காடு, ஆனால் இடம் நல்ல இடம். அந்த காட்டை கண்டுபிடிச்சி இதுதான் எங்களுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கிட்ட போய் சொல்லி, அதுக்கு நிறைய கவர்மெண்ட்டில் வந்து ரொம்ப அப்ஜெக்ஷன் பண்ணாங்க. இது அருமையான இடம், இதை போய் எப்படி கொடுக்குறது அப்படி இப்படின்னு. தலைவர் உடனே அந்த செக்ரட்டரியை கூப்பிட்டு உங்கள் அப்பா வீட்டு சொத்தை கொடுக்குறியான்னு கேட்டார். அப்படியே ஆனந்த கண்ணீர் வந்தது. அப்போ அந்த மாதிரி நமக்கு தேவையான அந்த 100 ஏக்கரை அப்படியே சேலத்தில் வந்து ஒரு புஞ்சை நிலம் அவங்களுக்கு அந்த சேலத்தில் வந்து கொடுத்துட்டு இதை நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்போ இருந்து கஷ்டப்பட்டு அதை எப்படியாவது நம்ம டெவலப் ஆக்கி வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணும்போது இடையில் ஆட்சி மாற்றம் வந்தது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் நான் சொல்கிறேன். ஆட்சி மாற்றம் வந்த பிறகு கலைஞர் நமக்கு செஞ்ச உதவியெல்லாம் அடுத்த கவர்மெண்ட் வந்து செய்யலை எதுவுமே நமக்கு. கலைஞர் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 495 கோடி நமக்கு லோன் ஓகே பண்ணி நமக்கு ஆர்டர் கூட வந்துடுச்சு கைக்கு. எலெக்ஷன் வந்தனால ஆட்சி மாற்றத்தினால அது போச்சு.
அப்படி போய் அப்படி வரலாமா?
அது போன பிறகு
அப்படி வந்து அடுத்த பேச
புது ஆட்சி வந்த பிறகு அங்கே போய் நம்ம ஆளுங்களை யாரோ சில பேர், ஒவ்வொரு யூனியன்லையும் ஒரு 10 பேர் 20 பேர் இருப்பாங்க.
கீழே அடியில்
அந்த மாதிரி ஆட்கள் போய் அந்த அம்மா கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லி அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 7-8 வருஷம் ஓடி கொரோனா வந்து முடிஞ்ச பிறகு ஐயா எடப்பாடி அவர் ஐயா கிட்ட போய் கேட்ட பிறகு அவர் நமக்கு நல்லா உதவி பண்ணார். அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரை திறக்கிறதுக்கும் ரெண்டாவது ஃப்ளோர் கட்டுறதுக்கும் நமக்கு வந்து ஒரு 5 கோடி ரூபாய் அப்போ அனௌன்ஸ் பண்ணி கொடுத்து இன்றைக்கி அந்த ஸ்டுடியோ வந்து பிரம்மாண்டமாக விஜய் படம் 95% ஷூட்டிங் அங்கே தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ 95% படப்பிடிப்பு அங்கே தான் நடக்குது. கிட்டத்தட்ட 7-8 செட்டு போட்டிருக்காங்க. 2 ஃப்ளோரு, அவுட்டோரில் எல்லாமே, street set, factory, jail set எல்லாமே அங்கே போட்டிருக்காங்க. பிரம்மாண்டமாக இன்றைக்கும் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்காங்க. இப்போ அடுத்ததாக வீடு கட்டுறதுக்காக செல்வமணி சார் தலைமையில் நிறைய ஒரு 7-8 முறை டெல்லி போயிட்டு வந்துட்டார். எவ்வளவோ பண்ணி கஷ்டப்பட்டு, ஏன்னா அது 99 வருஷம் லீஸு, இப்போ கிட்டத்தட்ட 15 வருஷம் போயிடுச்சு. இன்னும் இது தள்ளி போட்டே இருந்தாக்கா அது நமக்கு இடமே கிடைக்காத போயிடும். அதனால் ரொம்ப முயற்சி எடுத்து இப்போ ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணலான்னு சொல்லி மூவ் இருந்தால் இது மாதிரி ஒவ்வொரு யூனியன்லையும் ஒரு 5-6 பேர் இருந்து முட்டுக்கட்டை போட்டுட்ருக்காங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு தேவையில்லைன்னா ஒதுங்கி நில்லுங்க, நல்ல காரியம் நடக்கிறதை வந்து கெடுக்காதீங்கன்னு சொல்லி அன்போடு அவங்களை கேட்டுட்டு இந்த வீடு கட்டுறது இந்த எப்படியும் இந்த நிர்வாகத்தில் சக்ஸஸ் பண்ணி காமிப்போம், எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுப்போம் என்பது உறுதியாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.